விருச்சிக ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னும், உங்களுக்கு நன்மையாக அமைய போகுதா இல்லை அசபு பலன்களை தரப்போகுதா, நீங்கள் எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நவம்பர் மாத ராசி பலனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தங்கள் உடல்நலம் மற்றும் உறவுகளில் மிகுந்த கவனம் செலுத்தணுங்க. மாத தொடக்கத்தில் பருவகால அல்லது நாள்பட்ட நோய்களால் நீங்கள் உடல் மற்றும் மன அழுத்தத்தை அனுபவிக்கலாம். உடல்நல பிரச்சனைகளை புறக்கணிக்காதீங்க. இல்லைன்னா நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் உணவு முறையிலையும் சிறப்பு கவனம் செலுத்துங்க. தொழிலதிபர்கள்லாம் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் ஆடம்பரங்களுக்கு அதிக பணம் செலவிடுறது உங்கள் பட்ஜெட்டை சீர்குலைக்கலாம். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் பிம்பத்தின் அதிக கவனம் செலுத்துங்க. அதை பராமரிக்க மக்களை நல்லா நடத்துங்க. தவறுதலாக கூட அவங்கள கேலி செய்கிறத தவிர்த்துடுங்க. காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு கலவையானதாக இருக்குங்க. மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் துணையை சந்திக்கிறது கடினமாக இருக்கலாம். ஆனால் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து விஷயங்கள் அப்படியே மாறிடுங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு சில நண்பர்கள் மட்டுமே இருந்தாலும் கூட அவங்களோட உண்மையாக நீங்கள் பழகுவீங்க. அவர்களின் வாழ்க்கையில் யாராலையுமே உங்களுடைய நட்பை பிரிக்க முடியாது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வழக்கமான பணிகளை ஊக்கத்துடன் செஞ்சு வாருங்க. தலைமையில் உள்ளவங்களால் உங்களுக்குரிய மரியாதையை கொடுத்து வாழ்த்தி பாராட்டுவாங்க. வியாபாரிகள் புதிய கிளைகளை துவங்குவாங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் முன்கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அரவணைத்து செல்வது நல்லது. குடும்ப தலைவிகள்லாம் சேமிப்பை துவங்குவாங்க. மேலும் தங்கள் பெண் பிள்ளைகளுக்கு பெற்றோர் தங்கள் கடமையை செய்வாங்க. பெண்கள் அதுவரை கடமையை உணர்ந்து நடக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு ஏற்ற மணமகன் கிடைப்பாங்க. கலைஞர்கள் ரசிகர்களின் உற்சாக மிகுதியால் பெரிதும் மனமகிழ்ச்சி அடையிறதோட உங்க பொருளாதார வசதிகளும் பெருகுங்க. மாணவர்கள் வெளியூர்களில் விடுதிகளில் தங்கி படிக்கிறது, உங்க நடவடிக்கைகளை மிகுந்த எச்சரிக்கையோடு இருந்து வர்றது ரொம்ப அவசியங்க. செய்யக்கூடாத பழக்க வழக்கங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மேலும் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி செவ்வாய் ராசியிலேயே குரு பார்வையில இருக்கிறதால அற்புதமான காலகட்டமா இருக்க போதுங்க. பணம், நகை, கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போதுங்க. ராசி அதிபதி பலமாகறதால கெட்ட எண்ணங்கள், தொடர்புகள் அனைத்தும் விலக போதுங்க. வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வலிமை அடையவீங்க. வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போதுங்க. கடன்கள்லாம் தீரும். கடனை அடைக்கிறதுக்கு நல்ல வருமானம் உண்டாகுங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்ல, நோய் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் விலகும். வாய்ப்புகள்லாம் உண்டாக போதுங்க. குரு பார்வை இருக்கிறதால நல்ல யோகம் உண்டாக போதுங்க. 10ஆம் அதிபதியான சூரியன் ராசிக்குள்ள வரதால தொழிலெல்லாம் நல்லபடியா நடக்குங்க. வளரும். சொந்த தொழில் தொடங்கும் யோகம் ஏற்பட போதுங்க. தொழிலிருந்து வந்த இருள்லாம் நீங்க போகுதுங்க. அடுத்த கட்டத்துக்கு யாரையுமே எதிர்பார்க்காம அடுத்த விஷயத்தை நோக்கி நீங்க ஓடுவீங்க. எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கிறதால பணவரவு, பொருளாதாரம் அனைத்திலுமே நன்மை அடைய போறீங்க. 3 4 கூடையவரா இருக்கிறதால முயற்சிகள் வெற்றி பெறும் யோகம் உண்டாகுதுங்க.
ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சனி நன்றாக இல்லைன்னா நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு வீடு மனை சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகுங்க. ஒரு முறைக்கு இருமுறை முயற்சிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லைங்க. 7 மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டிலேயே புதனோடு சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தோடு அமர்ந்திருக்கிறாரு. வெளிநாடு வெளியூர்ல பெண்கள் அமையுங்க. வெளியூர்களுக்கு இன்ப சுற்றுலா செல்லும் யோகம் உங்களுக்கு உண்டாகுது. மகிழ்ச்சியாக இருக்கும் மாதமா இந்த மாதம் இருக்க போதுங்க. பணவரவு அற்புதமா இருக்கும். குரு உச்சமா இருந்தாலும் கூட 11ஆம் தேதிக்கு மேல வக்ரகதி ஆகிறாரு. வக்ரகதி ஆனாலும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காதுங்க. பொருளாதாரம், குடும்பத்தின் தேவை, குழந்தைகளின் தேவை பூர்த்தி செய்யக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. மேலும் புதன் 8, 11ஆம் அதிபதியாக 12ல இருக்கிறதால திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் உண்டாக போகுது. நல்லா சம்பாதிக்கும் யோகம் உண்டாகுதுங்க. நல்லா வருமானம் கிடைக்க போகுது. நிறைய விரயங்கள் உண்டாகுங்கிறதால அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. குடும்ப தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ந்திருக்கும் அமைப்பு உண்டாகுது. கெட்டவை அனைத்தும் உங்களை விட்டு விலக போகுதுங்க. குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்க போகுதுங்க. சுப செலவுகளும் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுது. முன்னேற்றத்துக்கான வழிவகைகள்லாம் பிறக்க போகுதுங்க. புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கும் யோகம் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உண்டாகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு ஏற்பட போகுதுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட கிடைக்க போகுது. புது வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகுது. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள்லாம் வாங்க போறீங்க. திருமண முயற்சிகள்லாம் சாதகமாக முடிய போதுங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள்லாம் ஏற்படக்கூடுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். குடும்ப விஷயங்கள்ல அவர்கள் தலையிடுவதை அனுமதிக்க வேண்டாம். சகோதர வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமா முடியுங்க. சிலருக்கு வெளியூர்ல இருக்கும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு தரிசிக்கும் வாய்ப்பு உண்டாகுது. வராதுன்னு நினைச்ச கடன் தொகையெல்லாம் திரும்ப கிடைச்சிரும். பழைய கடன்களை தந்து முடிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுதுங்க. வழக்குகளில் சாதகமான போக்கு உங்களுக்கு அமையுது. அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படலாம். அலுவலகத்துல உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது நீங்க பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. நீங்க தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்குங்க. மறைமுக எதிரிகளால பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த மாதம் வேண்டாங்க. மாத பிற்பகுதியில ஓரளவுக்கு நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாகவே இந்த மாதம் அமையுதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவாங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான நாட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் தேதி நவம்பர் 7, 12.
மேலும் சனிக்கிழமைகளில் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுறது, வியாழக்கிழமைகளை தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் குலதெய்வத்தை வழிபடுவதும் நன்மையை சேர்க்குங்க. மேலும் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்களுக்கு விழிப்புடன் செயல்பட்டு முன்னேற்றம் அடையும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமையுதுங்க. ஞானக்காரகன் குரு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்க்கறதால சமீப காலமாக உங்களுக்கு இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் போராட்டங்கள்லாம் இருந்த இடம் தெரியாமல் போக போகுது. எடுக்கும் முயற்சிகள்லாம் வெற்றியாகும். சமூக அந்தஸ்து உயரப்போகுதுங்க. நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்த வேலைகள்லாம் இந்த மாதம் நடந்தேறும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள்லாம் நடந்தேறும். கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்து சென்ற சகோதரர்கள் உங்களை தேடி வந்து சேர போறாங்க. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்க போகுது. பிள்ளைகளால பெருமை உண்டாக போகுதுங்க. சில இளைஞர்களின் மனசுல காதல் உருவாகலாம். மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு தேடி வரும். வேலைக்காக முயற்சித்து வரவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்க போகுது. குடும்பம் மற்றும் தொழில் வேலையில இருந்த நெருக்கடியெல்லாம் விலக போகுது. எதிர்பார்த்த வருமானம் வருங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை விலகும். இருந்தாலும் கூட புதன் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால புதிய இடம் வீடு வாங்கும் போது வில்லங்கம் பார்க்கறதும், ஒப்பந்தங்களை கையெழுத்தும் போடும்போது கவனமா படிச்சு பார்த்து கையெழுத்து போடுறதும், பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கிறதும் நன்மையை தரும் உங்களுக்கு. மேலும் நவம்பர் மாதத்துல அதிர்ஷ்ட நாட்கள் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நவம்பர் 9, 12. பரிகாரமா நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபட சங்கடங்கள்லாம் விலகுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சு வரும் உங்களுக்கு இந்த மாதம் நன்மையான மாதமா அமையுதுங்க. ஜீவனக்காரகன் சனி வக்கரம் அடைஞ்சிருந்தாலும் கூட 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் ராகு அலைச்சல் அதிகரிக்கலாம். வீடு, வாகனம், நிலம் போன்றவற்றில் திருப்தியற்ற நிலையை ஏற்படுத்தலாம். தாய் வழி உறவுகளிடையே விரிசல் உருவாகலாங்க. தனாதிபதி குருவன் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் கூட அதை நீங்க சமாளிச்சு சக்தி உங்களுக்கு உண்டாகும். இழுபறியா இருந்து வந்த வேலைகள்லாம் இப்ப முடியறதுக்கு வரும். கையில எடுத்த வேலைகளை முடிக்கும் நிலையும் உண்டாகுங்க. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிம்மதி இருக்கும். மாதம் முழுவதும் சப்தமாதிபதி சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறதால கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்பட போகுதுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது தான் உங்களுக்கு நல்லது. வியாபாரத்துல இருந்த தடைகள்லாம் விலகுங்க. புதிய முயற்சிகள்லாம் வெற்றியா மாறும். வருமானம் அதிகரிக்கும். சிலர் புதிய வாகனம், நகை வாங்க போறாங்க. பிள்ளைகளின் நலன்ல அக்கறை கூட போகுது உங்களுக்கு. அவர்களுக்கு செய்து முடிக்க வேண்டிய பொறுப்புகளை நீங்க செஞ்சு முடிப்பீங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுதுங்க. வாங்க நினைச்ச இடத்த நீங்க வாங்க முடியும். ராசிநாதன் இந்த மாத முதல்லையே விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால பல வழியிலையும் செலவு உங்களுக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக விற்க முடியாம இருந்த இடத்த வித்து பழைய கடனை அடைப்பீங்க. ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேது தொழில மீது அக்கறை ஏற்படுத்துவாரு. அலட்சியம் கொண்ட சிலருக்கு படிப்பினை வழங்கி அதன் வழியே முன்னேற்றத்தை உண்டாக்குவாரு. சூரியனும் 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால செலவு இருந்துகிட்டே இருக்குங்க. அதே நேரத்துல பாக்கிய குரு அதுக்குரிய வரவுகளையும் மறுபக்கம் வழங்குவாரு. தற்காலிக பணிபுரிபவர்களுக்கு வேலை நிரந்தரமாகுங்க. உடன் பணியாற்றுபவர்களுக்கு ஏற்ற தொல்லைகள்லாம் விலகும். இந்த மாதம் உங்களுக்கு செலவும் வரவும் கலந்த மாதமா இருக்க போதுங்க. கடந்த மாதங்கள்ல இருந்த நெருக்கடிகள்லாம் இந்த மாதம் காணாம போயிடும். ஓரளவுக்கு நிம்மதி காண போறீங்க.
உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்க அப்படின்னா நவம்பர் 8ஆம் தேதி 14. பரிகாரமாக நீங்கள் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற நன்மை அதிகரிக்குங்க. மேலும் கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் நிதானத்தோட செயல்பட்டு நிதானத்தை சாதிக்கும் உங்களுக்கு இந்த மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமையுதுங்க. மேலும் வித்யாகாரகன் புதன் இந்த மாதம் முதல்லையே விருது ஸ்தானத்திலிருந்து சஞ்சரிக்கிறதால செலவு அதிகரிக்கும், எதிர்பார்ப்பு இழுபறியாகும், நினைத்த வேலைகள்லாம் நடைபெறாம போகும். அதனால ஒவ்வொரு வேலையிலுமே நீங்க அக்கறையா யோசிச்சு செயல்படுறது நல்லது. இந்த மாதம் முதல்லயே புதன் வக்கரம் அடைகிறதால நெருக்கடியிலிருந்து விலகுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறுவீங்க. பணியில இருந்த நெருக்கடியெல்லாம் நீங்குங்க. ஞானகாரகன் குருவின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமா உங்களுக்கு இருக்கிறதால உங்கள் செல்வாக்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைத்த வேலைகளை நீங்க நினைச்சபடி நடத்தி முடிக்கும் அளவுக்கு சூழ்நிலை சாதகமா இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. குடும்பத்துல இருந்த குழப்பமெல்லாம் விலக போதுங்க. வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். ராசிநாதன் விரயஸ்தானத்திலும் அதன் பிறகு ஜென்ம ராசிக்குள்ளும் சஞ்சரிக்கிறதால கவனமா செயல்படுவது ரொம்ப அவசியம். எந்த ஒரு காரியத்திலுமே இந்த மாதம் அவசரப்படக்கூடாது. பின்விளைவுகள் பத்தி யோசிச்சு அதன் பிறகு வேலையில இறங்குறதால நஷ்டம் ஏற்படுறத தவிர்க்கலாம். நீங்க சங்கடம் இல்லாம இருக்குங்க. பெண்களுக்கு கணவர் குழந்தைகளால நிம்மதி அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னா நவம்பர் 9, 14. பரிகாரமா நீங்க நரசிம்மரை வழிபட நன்மை உண்டாகுங்க. மேலும் குலதெய்வ வழிபாட நீங்க மேற்கொள்ளலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.